எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், அன்பு தமிழர்க்கு என் மறு வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, பிரியமான உறவுகளே, உங்களோடு சில வார்த்தைகள் உறவாட வந்திருக்கிறேன். இந்த வார்த்தை தனி மனிதனுக்கானது அல்ல, இனத்திற்கானது அல்ல, ஒட்டுமொத்த பூமிக்குமாக உரியது. இந்த வார்த்தைகள், இந்த உரையாடல் ஒட்டுமொத்த பூமியில் இருக்கின்ற நாடுகளை பற்றியது. ஆம், ஒவ்வொரு நாடுகளிலும் மதம் இருக்கிறது. மதத்தின் பெயரில் ஆட்சி நடக்கின்றது. அமெரிக்காவிலே இயேசு வாழ்கிறார், ஐரோப்பாவிலே மேரி மாதா வாழ்கிறார், பாலஸ்தீனத்திலும் இஸ்ரேலிலும் மதத்தின் பெயரால் மோதல்கள் நடக்கின்றன. இந்தியாவிலே மதம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. மதத்திற்கும் மேலே ஜாதி வேர்விட்டு கிளைத்து பூத்து கனித்து களி கனிவிட்டு குலுங்கிக் கொண்டிருக்கிறது. அன்றைக்கு அன்றைக்கு வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் அரசியல் செய்தார்கள், அது வரலாறு. இன்றைக்கு அரசியல் செய்ய வந்தவர்கள் ஜாதியின் பெயரில் வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அது கோளாறு. ஜாதியின் பெயரில் சங்கம் இருக்கிறது, ஜாதிக்கு வீட்டுக்கு ஜாதிக்கு ஜாதி கட்சி இருக்கிறது, கட்சி கொடிகள் பறக்கின்றன. ஜாதிகள் எத்தனை பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஒரு இந்தியாவிலே ஒரே நாட்டில் பிறந்திருந்தாலும், ஒரே மதத்தில் பிறந்திருந்தாலும், ஒரே மொழியை பேசிக் கொண்டிருந்தாலும் வேறு வேறு ஜாதியாக இருந்து விட்டால், அவர்கள் காதலித்து விட்டால், அந்த காதல் கைகூட எத்தனை பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். எத்தனை பிரச்சனைகளும் எத்தனை பிரிவுகளும் வேர்விட்டிருக்கின்றன. ஜாதியின் பெயரால் பிரிவுகள் வேர்விட்டது, மனிதனை ஊர் சுட்டது, சாபம் யார் இட்டது என்றுதான் ஜாதியின் உயிர் போகும். இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆகும். சாதிப்படி பெற்ற பாதிப்படி, மதங்களின் நீதிப்படி துன்பம் ஏதுக்கடி, விடிந்தால் தீர்ந்துவிடும் வழக்கு எங்கே வெளுக்கிறதா பாரந்த கிழக்கு. எத்தனை பிரச்சனைகள் ஜாதியின் பெயரால். ஜாதி வேர்விட்டு இருக்கும், முளை விட்டிருக்கும் மதங்கள் நாடுகளில் எத்தனை பிரிவினைகளை ஏற்படுத்துகின்றன. மதங்களின் பெயரால் தீவிரவாதத்தில் ஆரம்பித்து எப்படியெல்லாம் மனிதர்கள் திக்குமுக்காடி போய்க் கொண்டிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா அலறுகிறது, காஷ்மீர் கதறுகிறது, பாலஸ்தானம் பாலஸ்தீனம் பதறுகிறது, தமிழ்நாடு தவிக்கிறது. ஆங்காங்கே கத்திகளின் சத்தம், தெருவில் ஓடுகிறது ரத்தம், கூக்குரல் கேட்கிறது நித்தம். நேற்றைய பொழுதை செந்நீரால் கழித்தோம், இன்றைய பொழுதை கண்ணீரால் கழித்தோம், நாளைய பொழுதை எப்படி கழிப்போம் என்று அறியாமல் வாழ்கிறார்கள் மக்கள்.
இதற்கு என்ன விடையாக இருக்க முடியும்? என் தாத்தா நிலத்தை தோண்டினாராம், பொன்னும் பொருளும் பொக்கிஷமாக கிடைத்ததாம். என் தந்தை நிலத்தை தோண்டினார், நீர் கிடைத்தது. நான் தோண்டுகிறேன், வெடிகுண்டுகள் கிடைக்கின்றன. நாளை என் மகன் தோண்டும் பொழுது எலும்பும் மண்டையோடுகளும் இல்லாமலாவது பார்த்து கொள்ள வேண்டும் என்பது நம்முடைய கடமை இல்லையா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் இத்தனை பிரிவினைகளுக்கும் எது தீர்வாக இருக்க முடியும்? மத நல்லிணக்கம் தீர்வாக இருக்க முடியுமா? என்று மாதா கோயில் மணியோசை கேட்டு மணிகண்டன் எழுந்து குரான் படிக்கின்றானோ அன்றுதான் முழுமையான மத நல்லிணக்கம் ஏற்படும் என்று மத நல்லிணக்கவாதிகள், மதவாதிகள் எத்தனையோ பேர் கொடி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மதங்களை வைத்துக் கொண்டு மதத்திற்கு மதம் கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு அந்த கடவுள்கள் எல்லாவற்றிற்கும் இணக்கம் கண்டுவிட்டால், மத நல்லிணக்கம் இருந்தால் போதும், விடியல் வந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நாம் மத நல்லிணக்கத்தை தூக்கி பிடித்து விட முடியுமா? இந்த பிரச்சனைக்கு எது தீர்வாக இருக்க முடியும்? தோழர்களை, நாம் ஒன்று செய்து விட்டோம். காந்தியடிகளின் கையில் இருந்த கைத்தடியை வாங்கி ஜவஹர்லால் நேருவின் கையில் இருந்த சமாதான புறாவை நாம் கொன்று விட்டோம். வள்ளலாரின் பெயரில் மாமிச கடை நடத்தி வருகிறோம். காந்தி ஜெயந்தியை சொல்லி கொண்டாடுகிறோம். தந்தை பெரியாருக்கும் சாம்பிராணி காட்ட துணிந்து விட்டோம். தமிழே தெரியலன்னாலும் தமிழண்டா, தமிழ்ல பேசலன்னாலும் தமிழண்டா பஞ்ச் டயலாக் பேசிவிட்டோம். இந்த இப்படிப்பட்ட முரண்பாடுகளின் மத்தியில் தான், இந்த முரண்பாட்டை கொண்டு வந்துதான் நாம் முரண்பாட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்ண உணவு வேண்டும், உடுத்த உடை வேண்டும், இருக்க இடம் வேண்டும், கற்க கல்வி வேண்டும், கற்றபின் வேலை வேண்டும், வேலைக்கேற்ற வேலைக்கேற்ற ஊதியம் வேண்டும். ஊதியத்திற்கு ஊதியம் கிடைத்தால் மட்டும் போதாது, அதற்கு தக்க நல்ல விலைவாசி வேண்டும், சொந்தம் வேண்டும், பந்தம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும். ஆனால் ஜாதியும் மதமும் எதற்கு வேண்டும்? இந்த ஜாதியின் பெயரில் மதத்தின் பெயரில் இருக்கின்ற கடவுளை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? இளைஞர்களே, இனி வரும் தலைமுறையினரே, சிறுவர்களே, உங்களுக்கு முன்பாக ஒரு கேள்வியை வைக்கிறேன். யார் அந்த கடவுள்? இத்தனை பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்கின்ற கடவுள் யார்? என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இந்த பிரபஞ்சம் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது கோடி வருடங்களுக்கு முன்பாக பெரு வெடிப்பு நிகழ்ந்து அதன் மூலம் மூன்று முக்கிய நிகழ்வுகள், மூன்று முக்கிய பொருட்கள் உருவானது. மூன்று முக்கிய விஷயங்கள் என்னவென்றால், முதலில் ஆற்றல், எனர்ஜி, இரண்டாவது காலம், டைம், மூன்றாவது வெளி, ஸ்பேஸ். இந்த மூன்றும் பெரு வெடிப்பின் மூலம் நிகழ்ந்தது ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது கோடி வருடங்களுக்கு முன்பு.
அதன் பிறகு மூன்று லட்சம் ஆண்டுகள் கழிந்து மூலக்கூறுகள் உருவானது, அணுக்கள் உருவானது. இது இயற்பியல், இது வேதியியல் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பெருவெடிப்பு ஆற்றல் இருக்கின்றதே, வெளி இருக்கின்றதே, இதற்கு இயற்பியல் என்று பெயர். இந்த இயற்பியலின் அடிப்படையில் தான் அந்த பெருவெடிப்பு என்கின்ற பிரபஞ்சம் முதலில் விரிந்தது. அதன் பின்பு வேதியியல் உருவானது, மூலக்கூறு என்று அணு குறிப்பிடுகின்றோம். இது நிகழ்ந்த பின்பு கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பது கோடி வருடங்களுக்கு பிறகு மூலக்கூறுகள் ஒரு சிக்கலான அமைப்பை ஏற்படுத்தி உயிரியல் உயிர்கள் உருவானது. இதற்கு உயிரியல் என்று பெயர். இந்த உயிரினங்கள் முன்னூற்றி எண்பது கோடி வருடங்களுக்கு முன்பு தோன்ற ஆரம்பித்தது. நன்றாக கவனித்து கேளுங்கள் இளைஞர்களே, இளஞ்சிறார்களே. சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்புதான் கிழக்கு ஆப்பிரிக்காவிலே மனித இனம் தோன்ற ஆரம்பித்தது என்று அறிவியல் கூறுகின்றது. அப்படி என்றால் கடவுள் எங்கே இருக்கிறார்? கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தயவு செய்து இந்த பிரபஞ்சத்தின் ஓரத்தில் ஒரு நாற்காலியில் கடவுள் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தனி மனிதனின் வாழ்க்கையையும் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார் என்று மட்டும் கூறிவிடாதீர்கள். ஒரு மனிதன் இறந்த பின்பு அவனுக்கு சொர்க்கமும் நரகமும் இருக்கிறது, இறந்த பின்பு அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று கூறுகிற தத்துவம் அல்லது நம்பிக்கை எதன் அடிப்படையில் இருக்கிறது தெரியுமா? இந்த பிரபஞ்சத்திலேயே மனிதன் ஒருவன் தான் உயர்ந்தவன், பெரியவன் என்ற தலைக்கணத்தின் வெளிப்பாடுதான் இந்த கருத்து. நான் உங்களுக்கு இரண்டு புத்தகங்களை முன்மொழிகின்றேன். ஏன் தெரியுமா? இந்த புத்தகங்கள் எதை செய்கின்றன? இந்த புத்தகங்களுக்கும் வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இளைஞர்களே, புத்தகங்கள் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. புத்தகங்கள் வகுப்பறைக்குள் பித்தானை சொல்லிக் கொடுப்பதோடு நின்று விடுவதில்லை. வகுப்பறைக்கு வெளியிலும் எது மனிதனை சிந்திக்க வைக்கின்றதோ, வாழ்க்கையை நெறிப்படுத்த வைக்கின்றதோ, மனிதனை மனிதனாக்குகின்றதோ, அதுதான் மிகச்சிறந்த புத்தகமாக இருக்க முடியும். மனிதனுக்கு இருக்கின்றவை, கல்வி கற்ற மனிதனுக்கு மட்டும் இருக்கின்றவை கண்கள், மற்றவர்களுக்கெல்லாம் இருப்பது புண்கள் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். கழனியை விற்றாகிலும் கல்வி கொடு என்கிறது ஜப்பானிய பழமொழி.
புத்தகங்களை, சில புத்தகங்களை ருசி பார்க்க வேண்டும், சில புத்தகங்களை படித்து விட வேண்டும், சில புத்தகங்களை படித்து சீரணிக்க வேண்டும் என்கிறார் பேக்கன். அப்படி என்றால் இந்த புத்தகங்கள் எந்த அளவிற்கு முக்கியமானவை என்பதை சிந்தித்து பாருங்கள். இரண்டு புத்தகங்கள் என்று கூறினேன் அல்ல இல்லையா? யுவல் நோவா ஹராரி எழுதிய சேப்பியன்ஸ் என்ற புத்தகம், இன்னொரு புத்தகம் ஆழமான கேள்விகளும் அறிவார்ந்த பதில்களும். இதை எழுதியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஹாக்கிங். இந்த இரண்டு புத்தகங்களும் நிச்சயமாக உங்களுடைய சிந்தனை முறையை, வாழ்க்கையை சிந்திக்கின்ற முறையை, வாழ்க்கையின் போக்கை மாற்றி அமைக்கக்கூடிய பக்குவம் நிறைந்தவை என்பது என்னுடைய கருத்து. ஒரு புத்தகத்தின் அடிப்படையாக வைத்துக் கொண்டு மட்டும் கூறிவிட முடியாது. அந்த புத்தகத்தில் இருப்பவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயமும் நமக்கு இல்லை. ஆனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த சந்திர கிரகணத்தை தொடர்பு படுத்தாத மதம் எது, கடவுள் எது, நம்பிக்கை எது? ஆனால் கிமு முன்னூறாம் நூற்றாண்டில் அரிஸ்டாகஸ் என்ற மனிதன் சிந்தித்து பார்த்தான், சந்திர கிரகண கிரகணத்திற்கும் கடவுளுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் என்று. அந்த சிந்தனையின் அடிப்படையில் வெளியானதுதான் பூமியின் நிழல் நிலவின் மீது விழுகிறது, அதனால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது என்ற கருத்து. இந்த அறிவியல் கேள்விகள் தான், இந்த பகுத்தறிவு சிந்தனை தான் இன்று வரை மனித இனத்தை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, பாட புத்தகத்திலே சூரிய கிரகணத்திற்கும் சந்திர கிரகணத்தி கிரகணத்தையும் மதிப்பெண்களுக்காக எழுதிவிட்டு அமாவாசைக்கு விரதம் இருக்க சொல்வதில் நம் பிள்ளைகளை மன்னிக்க வேண்டும், தொடர்கிறேன். நம் பிள்ளைகளை விரதம் இருக்க சொல்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் நம்முடைய தலைமுறையை சிந்திக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். கடவுள்கள் உலகத்தில் இருந்து புரோமோத்தியஸ் பூமிக்கு நெருப்பை கொண்டு வந்ததால் தான் பூமிக்கு நெருப்பு கிடைத்தது என்ற கிரேக்க புராணத்திற்கும் மாம்பழத்திற்கு சண்டை போட்டுக் கொண்டு சென்ற முருகனுடைய புராணத்தையும் நாம் நம்பிக்கொண்டே இருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக, பயனுள்ள வாழ்க்கையாக இருந்துவிட முடியாது. இந்த புராணத்தை காலத்திற்கேற்ப மாற்றிக்கொண்டு இதிலும் அறிவியல் கருத்து இருக்கிறது என்று திணித்து சொல்வதால் ஒரு பயனும் இல்லை. இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற கோடி கோடி சூரியன்கள், நெபுலாக்கள், எல்லா சூரிய சந்திரன்கள், இந்த பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட விதியின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த விதியை வேண்டுமானால் கடவுள் என்று சொல்லுங்கள். ஆனால் கடவுள் என்று ஒருவர் ஒரு நாற்காலியின் மீது உட்கார்ந்து கொண்டு சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார். ஒருவன் நோயுடன் பிறப்பதற்கும் நோய் இல்லாமல் பிறப்பதற்கும் அந்த கடவுளோடு கொண்டிருக்கிற தொடர்புதான் காரணம் என்று தயவு செய்து முடிவு செய்து விடாதீர்கள்.
இனி வரும் தலைமுறையை பகுத்தறிவுள்ள தலைமுறையாக உருவாக்குவோம் என்ற நம்பிக்கையோடு சந்தன காற்று நம் ஜன்னலை திறக்கட்டும், சரித்திரம் நம் சாதனை பேசட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.